ஹாய், வணக்கம். ஒரு ஊரில் ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். ஃபங்க்ஷனுக்கு போனால் சரி, கறி குழம்புலாம் போட்டு நல்லா தடபுடலாக இருந்துச்சு விருந்தெல்லாம். சரி, சரக்கு போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு சரக்கு அடிக்கிறதுக்காண்டி போயிருந்தோம். சரக்கு அடிச்சுட்டு சரக்கு பார்த்தா இங்கே பார் கிடையாது. சரி, எங்கேயாச்சும் உட்காந்து வயல் அங்கிட்டு ஓரத்தில் உட்காந்து சரக்கு அடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போய் கப்பு கிப்புலாம் வாங்கிட்டு போய் ஒரு இடத்துல உட்கார போனால் அங்கே "ஏய், இங்கெல்லாம் தண்ணி அடிக்கக்கூடாது போயா" அப்படின்னோன்னா, அப்படியே இன்னொரு இடத்துக்கு போனால் அதே மாதிரி விரட்டி விட்டி விட்டாங்க. அப்புறம் இன்னொரு இடத்துக்கு போனால், உன் வீட்டில் வந்து தண்ணி அடித்தா சும்மா இருப்பியா அப்படின்னோம்னா, அதோட என்னடா அது அப்படின்ட்டு இந்த பாட்டிலை வாங்கி வச்சுக்கிட்டு நாங்கள் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு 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 கடைசியில் பார்த்தா கல்யாண மண்டபத்துக்கே வந்துட்டோம். அங்கேயும் என்னாச்சு, அங்கேயும் சாப்பிட முடியாது. இருக்கிறவெல்லாம் சொந்த பந்தமெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குமா, என்னடா பண்ணுறது அப்படின்னு பார்த்தா அப்புறம் ஒரு ஆளை வயசான ஆளை கூப்பிட்டு இங்கே வாங்க நான் சாப்பிடுங்க அப்படின்ட்டு அதோட சரக்கு அடிக்கிறது ஆசையும் விட்டு போச்சு, சரக்கு அடிக்கிறதையும் விட்டுட்டேன். அதே மாதிரி நீங்களும் விட்டுருங்க. விட்டால் ரொம்ப நல்லது. ஹெல்த்து நல்லாயிருக்கும், ஸ்ட்ராங்காக இருப்போம், உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.